நல்ல blouse, model blouse, design blouse.
ஆ,
Okay, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
புடிச்ச சரக்கும் சேர்ந்துருக்கே.
கலந்து மிக்சிங் எல்லாம் கலந்த கலவை.
சூப்பர்.
ஆமாம், பப்பு எப்படி இருக்கு?
ம்,
சின்ன குட்டி பப்பு வச்சு கீழே பார்ட்ரு.
இங்கே கையை காட்டுங்க.
இந்தா நல்லா இருக்கா?
ஆ, அந்த கல் தான் எடுத்து கொடுக்குது.
எப்படி இருக்கு இந்த கல்லா?
ஆமாம்,
சரி, அப்ப பப்பு
பஃப் அதுக்கு மேலே எடுத்து கொடுக்குது.
அப்படி சொல்லு. மொத்தத்துல சூப்பரா இருக்கா?
மொத்தத்தில் செம்மையாக இருக்கு.
அது கூட வைரக்கல்லுன்னு சொல்லவே இல்லை.
இதை விட இது நல்லா இருக்கு பாரு.
ஆமாம், புது மாடலாக இருக்கு.
ஆமா, இப்பதான் போய் கடையில போய் ஆமா நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாங்கிட்டு வந்தீங்களா? பரவாயில்ல, எனக்குன்னு புதுசு புதுசாக கிளப்புறீங்க.
எஸ், ஏதாவது ஒன்று புதுசா பண்ணுவான் பிளவுஸ்ல.
ம் ம்.
வைரக்கல்லுன்னு சொல்லவே இல்லை.
வைரக்கல் இல்லை, இது வைடூரிய கல்லு.
ஓயே.
ஆமா, ஓகே. சட்டை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? இது எவ்வளோன்னு சொல்லிடுறேன். 800 ரூபா வாங்குவோம். விக்கல் வருதா? உண்மைதான், அப்படிதான் வாங்குவோம், சரியா? ம். புது ரோஜா பூத்திருக்கு இளமாலையிலே. எப்படி இருக்கு? நான் ஒரு பேசுறேனே, அவன் டொரு டொருன்னு மிஷினை ஓட்டுறானே, நிக்கிறானா? சரி, இருந்தாலும் நம்ம மேட்ருக்கு ஒரு எப்படி இருக்கு டிசைன்? சூப்பரா இருக்கா?
ஆ, வி ஷேப்பா?
We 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 shape. இங்க பாருங்க, இது ஒரு மாடல் நல்லா இருக்கா?
ம் ம், நல்லா இருக்கேன்.
இப்போ இது ட்ரெண்டிங் மாடல். நம்ம என்ன போடுறோமோ அதாம்மா ட்ரெண்டிங்கு.
ம்,
ஓகேவே, நம்ம சொல்கிறதே அவன் கேட்பேன்.
சூப்பர்.
அதுக்கு மேலே சொன்னேன்னா நம்ம தச்சு கொடுக்க மாட்டோம்ல, டயத்துக்கு கொடுக்க மாட்டான். இன்னொரு சட்டையும் பார்த்துருவோமா?
பார்க்கலாமே.
இந்த என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னே இன்னைக்கு சிம்பிள் மெனு, வழியே இல்லை, சாப்பிட்டுதே ஆகணும்.
வேறு ஆள் இன்னைக்கு வந்து ஆட்கள் வந்து கம்மி, அதனால் ஐட்டங்களும் கம்மி.
ஆளுகள் கம்மி எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடும் கம்மி தான். ஓகே, பார்த்துருவோமா? சாதம், புளிக்குழம்பு அது சாப்பிட்டான், ஊறுகாய், பீட்ரூட்டு பொரியல், ரசம், மிச்சர், அப்புறம் என்ன பிரியா, கேரட்டு பொரியல், அவ்வளோதான்.
நீ வச்சு வந்தீங்களா?
இன்னைக்கு வந்து சின்ன மீன். இன்னைக்கு 2-3 பேர் வரல, எங்கள் வீட்லையும் இதே வச்சாங்க. ஓகே, பாய்.
சாப்பிட்டீங்களா? ஏன் வராதம்மா.
இந்த டிசைன் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? இது ஒரு மாடல் நெக்கு, சரியா? டிஃப்ரெண்டாக இருக்கா?
பெல்லு மாடலில் இருக்குது.
பிடிச்சிச்சுன்னா நாளை கமெண்ட் பண்ணுங்க நல்லா இருக்குன்னு, சரியா? இதுக்கு டிசைன் என்ன தீபாக்கா இதுக்கு பேர்?
பார்த்தா பெல்லு மாதிரி இருக்குது.
பெல்லா மணியா?
பேக் சைடில் பார்த்தா போட் நெக்கில் பெல்லு மாடலில் தெரியுது.
இல்லை இல்லை, உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்களே போட்டு நெக்கிலேயே வேறு மாதிரி இருக்காங்க. இதே மாதிரி வேணும்னு அந்த பிள்ளை கேட்டுச்சு, அதனால் அந்த பிள்ளைக்கு நாங்கள் இந்த மாதிரி தச்சு கொடுத்துருக்கோம். ஓகே, பாய். இந்த.
என்ன கலர் எடுக்கிற பிரியா? Not money.
இந்த பூவுக்கு மேட்சா எடுப்போம். இது நல்லா இருக்கா?
ஆ, எடுங்க எடுங்க. ரெண்டுமே நல்லா இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
இதே எடுத்துருவோம்.
ஆ.
உனக்கு இது பிடிச்சா நான் இதை போடுவேன்.
சரி.
உனக்கு இது பிடிச்சா நான் இதை போடுவேன். இது பிடிச்சா இதை போடுவேன்.
எனக்கு ரெண்டும் பிடிச்சிருக்கு.
அப்புறம் ரெண்டையுமே போட மாட்டேன். சரியா? அப்ப ஒன்னத்தையும் பிடிக்குன்னு சொல்லுது.
சரி. மணியாக்கா, என்ன அங்கே போய் துணூறு பிடிச்சிருக்கியா?
இது துணூறு இல்ல, சுண்ணாம்பு.
அப்புறம்
குழவி ஓடி வந்து கொட்டி புடிச்சுல. இங்க பாரு, வீக்கமா இருக்கு.
அதுக்கும் உங்களை பிடிச்சிக்கிச்சா?
என்னைய புடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அதையும் கொட்டி புடிச்சோ காந்தது. சரி விடு, நம்ம அடுத்து கொலக்கட்டை திங்க. கொலக்கட்டையை பார்ப்போம்.
சரி, டிஃபனை தரங்க.
இன்னைக்கு ஈவினிங் வந்து டீக்கு வந்து இன்னைக்கு கொலக்கட்டை தான். சரியா?
ஓகே.
எப்படி இருக்குன்னு பாப்போமா?
ம், பார்க்கலாமே.
டெய்லி நமக்கு ஒரு கொலக்கட்டை வந்தது இல்ல, பரவாயில்ல, சூப்பராக இருக்கு, ரொம்ப டேஸ்ட்டு.
ம்.
இந்தாங்க எல்லாரும் சாப்பிடுங்க. நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்,
ம், எடுத்துக்கோங்க.
போதும். குழவி
போன் நள்ளிட்டே இருக்காங்க.
கொஞ்சம் தானே எடுத்தேன், குழவி கொட்டிடுச்சுன்னா எனக்கு அப்புறம் நிறைய கொலக்கட்டை திங்கணும்ல. போதும், இந்தா நீயே தின்னு.
மணியக்கா, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு சட்டை கேட்டேன்ல, கொடுங்க.
என்னம்மா? நீ கேட்டம்மா, நேத்தே 3 தடவை ஃபோன் அடிச்சம்மா, தச்சிட்டியா தச்சிட்டியான்னு.
ஆமாம், தச்சுட்டேன் வான்னு சொன்னீங்க, வந்திருக்கேன், கொடுங்க.
ஆமாம்மா, தைக்கலையம்மா, சாரிம்மா.
அக்கா, அப்போ நாளைக்கு நான் என்னத்தை போட்டு போவேன் ஃபங்க்ஷனுக்கு?
அதுக்கு நான் என்னம்மா பண்ணேன்? நீ ஏற்கனவே தச்ச ப்ளவுஸுக்கும் காசு கொடுக்கல, இப்போவும் நீ பர்ஸ் எடுத்துட்டு வந்த மாதிரி தெரியலை, 2 கையை வீசிக்கிட்டு வந்துட்ட. நான் எப்படிம்மா முத தச்ச ப்ளவுஸ்க்கே காசு கொடுக்கல, இப்போவும் நீ காசு கொடுக்குற மாதிரி தெரியலை. காசு கொண்டு வந்தியா?
அக்கா, நான் என்ன
பர்ஸே இல்லையே, நீ எப்படி கொண்டு வந்திருப்ப?
இங்கே தானே இருக்கேன், கொடுக்க மாட்டேனா?
நீ இங்கதான் இருப்ப, நீ ஓடிலாம் போக மாட்ட. ஆனா எனக்கு காசு வேணும்ல, நான் எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குல்ல. முக்காவாசி பேர்ல பாதி பேர் இப்படிதான் பண்றிய. எனக்கு 1,00,000 ரூபாய்க்கு மேல பாக்கியே நிக்குது, நம்புவியா? பொழுது அன்னைக்கு திங்கிறதுக்கு நேரம் இல்லாம, தூங்குறதுக்கு நேரம் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம். ஆனா அதுக்கு பெனிஃபிட் எங்களுக்கு இருக்கா? பாதி பேர் காசு கொடுக்க மாட்டேன், பாதி பேர் உள்ளூரா அப்படியே ஒரு மாதிரி காசு கேட்டோம்னா அதிகாரமா பேசுறியா, என்னமோ உங்களை காசு சந்தேகப்பட்டு கொடுக்காம ஓடி போற மாதிரி நான் பேசுற மாதிரி நீங்க பேசுறீங்க.
கையில் காசு இருக்கும் போது தானேக்கா கொடுக்க முடியும்.
நீங்க கையில காசு இருக்கும் போது வந்து தைக்க வேண்டியதானம்மா.
அப்பயே ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க.
சாரிம்மா, நீ போய் வீட்டுல காசு எடுத்துட்டு வந்தா சட்டை கொடுப்பேம்மா, பழைய காசு இப்போம்மா. இல்லைன்னா கொடுக்க முடியாதும்மா, நான் பாவம்மா, என்னை விட்டுருங்கம்மா, வேற டெய்லர்கிட்ட போய் தச்சுக்கங்கம்மா, அங்கேயாவது காசு கொடுங்கம்மா, பாவம்.
இந்தால சாப்பிடல ஐஸு நல்லா இருக்கு.
எனக்கெல்லாம் வேணாம். எனக்கு வேணாம்.
ஏனாம்மா இல்லை ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குல்ல.
வேணாம். எனக்கு வேணாம்.
உனக்கு இதெல்லாம் பிடிக்காதுல்ல. என்னைக்கே செத்த கோழியை ப்ரே ரைஸ்ன்னு சொல்லி அரை வேக்காடை இருக்க சோத்துல போட்டு கிண்டி கிண்டின்னு கிண்டி கொடுப்பேன்ல, அதுதான் உனக்கு பிடிக்கும். இதெல்லாம் பிடிக்குமா இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு? இது எவ்வளவு நல்லது தெரியுமா? இது சாப்பிட்டோம்னா அப்படியே கலகலன்னு போகும். அதை சாப்பிட்டோம்னா அடப்பு வந்து சாக முடிவேன்.
நீ திருப்பி சொல்லாத.
இது வந்து பலூன் டிசைன், சின்ன சின்ன பால் பாலாக இருக்கா ஒயிட் கலரில், அதனால இதுக்கு பேர் பலூன் டிசைன் வச்சுருக்கோம். உங்கள் ஊரில் என்ன டிசைன் வச்சீங்கன்னு பேர் சொல்லுங்கள். ஓகே, நல்லா இருக்கா டிசைனு? ஹேண்டுலாம் பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் வந்து நல்லா லைட் கலருக்கு எடுப்பாக நல்லா இருக்குது. ஓகே, பாய்.
உங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், உங்களுக்கு ஃபோன் போக மாட்டேங்குது.
ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தியா?
ஆ,
ஃபோன் வந்து தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளது, அதனால ஃபோனை எடுக்கவில்லை.
ஏன், எதனால, என்ன காரணம்?
சும்மா நொய்யி நொய்யின்னு போன் அடிச்சு போன் அடிச்சு சட்டை ரெடியா சட்டை ரெடியா சட்டை தச்சாச்சா தைக்க வரலாமா தைக்க கொடுக்கலாமான்னு கேட்டால் அப்படித்தே வரும். கேட்டு கேட்டு காது சவ்வு அந்து போச்சு. அதனால ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன்.
Super super.
okay, பாய்.
ம்.
சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்குக்கா.
எப்படி இருக்கு பொண்ணு மாப்பிள்ளை டிசைன் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது டிசைனு. நல்லா இருக்கு.
கலர் காம்பினேஷன் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லு, வாயை மூடிக்கிட்டே இருக்க. நல்லா சத்தமாக பேசு.
சொல்ல தானக்கா செய்கிறேன்.
நல்லா கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு வந்திருக்கேன்ல நான், சூப்பராக இருக்கு அப்படி சொல்லணும், சரியா?
கல்யாண சாப்பாடு சூப்பராக நச்சுன்னு அழகாக அம்சமாக இருக்குது.
அந்த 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 ஹேங்கிங்கா ஹேங்கிங்கா அது எப்படி இருக்கு? டிங் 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 ஆடுதா?
ஆ, செம்மையாக இருக்குது. ஆடுது, நல்லாத்தே ஆடுது ஆடுது.
அப்படி இருக்கு. சுட சுட சாயந்தரம் தான் நிச்சயம். 6 மணிக்கு நிச்சயம், 3 மணிக்கு இப்போ தான் தச்சுக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக 5 மணிக்கு கையில் கொடுத்துருவோம்.
முடிச்சிருவீங்களாக்கா?
5 மணிக்கு கொடுத்துருவோம்மா.
5 மணிக்கு தான் கொடுப்பீங்களா?
5 மணிக்கு கொடுத்துருவோம், கவலைப்படாத.
அப்போ எப்போக்கா பொண்ணு ரெடி ஆகுறது?
பொண்ணு ரெடியாக இருக்க சொல்லு. சட்டையை போட உடனே கிளம்ப வேண்டியதே, அவ்வளவுதான். Okay, bye.
Okay.
ஆ, என்ன கலர் எடுக்கிற பிரியா? Not money.
இந்த பூவுக்கு மேட்சா எடுப்போம். இது நல்லா இருக்கா?
ஆ, எடுங்க எடுங்க. ரெண்டுமே நல்லா இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
இதே எடுத்துருவோம்.
ஆ
உனக்கு இது பிடிச்சா நான் இதை போடுவேன், உனக்கு இது பிடிச்சா நான் இதை போடுவேன், இது பிடிச்சா இதை போடுவேன்.
சரி, எனக்கு ரெண்டும் பிடிச்சிருக்கு.
அப்புறம் ரெண்டையுமே போட மாட்டேன், சரியா? அப்போ ஒன்றத்தையும் பிடிக்கும்னு சொல்லுது.
சரி.
எப்படி இருக்குது டிசைன்? சூப்பராக இருக்கா?
ம், சூப்பர்.
இதை விட இந்த அழகாக பிங்க் கலர் சூப்பராக இருக்குல்ல, செம்மையா.
ம்,
ஓகே, டிசைன் வந்து நல்லா சிம்பிளாக நீட்டாக இருக்குது. அதை விட ஹேண்டு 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 இருக்கே, செம்மையாக இருக்குமா ஹேண்டு.
கைக்கு பயங்கரமாக இருக்கே. ம்.
இங்கே பாரு, இன்சியல் போட்டு நச்சுன்னு இருக்குது பாரு.
ஆ, சூப்பர்.
அதை விட டிங்கு டிங்குன்னு மணி எல்லாம் இருக்குது பாருங்க.
ம்
கலர் நல்லா இருக்குது. பிங்க்கும் க்ரீனுக்கும் செம்மையாக இருக்குது.
ம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பிடிக்கலைனாலும் பிடிக்கலன்றுங்க. Okay, bye. Welcome to Jazz maksun channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேக்கண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நல்ல டெய்லர்கள் வந்து நல்லா தைக்க தெரிஞ்சவங்க, ஏற்கனவே கடையில் வேலை பார்த்த அனுபவம் உள்ள டெய்லர்களாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, பாய். டப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லோரும் கல்யாணத்துக்கு போய் சாப்பிட்டோம். அதனால் ஈவினிங் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துருவோமா? வடை சைஸு கொஞ்சம் உளுந்த வடைதான், சைஸு மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது.
சாரி, இது வந்து உளுந்த வடை கிடையாது, உளுந்த வடையில் போண்டா.
போண்டா, உளுந்த போண்டா. ஓகே, வடையில் போண்டா. சரியா?
ஆ சரி, அதுக்கு சைட் டிஷ்ஷு.
அதுக்கப்புறம் சாம்பார், தேங்காய் சட்னி.
ஓகே, சூப்பர்.
இன்னைக்கு ஒரு புடி எல்லாத்துக்கும் பிளேட்டு.
ம், டீயே காணோம், டீயே காணோம்.
டீ இப்போதான் அடுப்பில் கொதிக்குது, வந்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க.
சரி, இருந்தாலும் அந்த டீயும் வடையும் சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட் இல்லையா?
ஓகே. இல்லை பிரியா, இதை சாப்பிட்டு டீயை சூடாக சாப்பிடுவோம்.
மா இருக்கே, மா இருக்கு.
ம், சரி.
சரியா? என்னம்மா என்னை திட்டுற?
அந்த பாப்பாவுக்கு கொடுக்கறதுக்கு கூட நின்றுக்கிட்டு இருக்கு.
இருமா கொடுப்பான் கொஞ்சம்.
அதெல்லாம் இருங்க, 15 வடை இருக்கு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வச்சுட்டு மிச்சத்தை கொடுத்து விடலாம். நீ எப்படித்தான் சொல்லி எனக்கு தெரியாது, நின்றுக்கிட்டு இருக்கல, வச்சு கொடுத்து விட்டாங்க.
மணி, சட்டை சட்டை தச்சிட்டியா?
வாங்க. சட்டை தைக்க ஒரு மாதம் ஆகும்க்கா.
ஏன் ஒரு மாதம் ஆகுது? நான் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
சரிக்கா, 2 சட்டை தைச்சு கொடுத்தல்ல, அதுக்கு பெண்டிங் கொடுக்கணும்ல, அந்த காசை கொடுக்கா.
ஆமாம், 500 ரூவா கொடுத்துட்டுக்கல்ல.
ஆமாக்கா, 2 சட்டைக்கு 1000 ரூபாக்கா. பால்ஸ் அடிச்சிருக்கு, குஞ்சு வச்சிருக்கு, முந்தி அடிச்சிருக்கு, உள்ள எல்லாம் துணி கொடுத்து வச்சிருக்குல சேலைக்கு.
கொடுப்போம்ல, கொடுப்போம்.
எப்போ உடுப்பியா?
எல்லா சட்டையும் தச்சு கொடு.
அப்ப அவசர அவசரம் மட்டும் தச்சு வாங்கி எல்லாரும் உசுர வாங்குறீல்ல,
இந்த மணி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ம்.
ஒரு பச்சை கலர் நூல் மட்டும்.
காசு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன?
காசு வெறுமனே பர்ஸோடு வந்திருக்கேன். இந்தா பாரு, வெறும் பர்ஸாக இருக்குது.
வெறும் பரிசு தானே மவளை.
ஆமாம்,
ஒரு வருஷம் ஆனாலும் மிச்சம் கிடக்கிற துணியை நான் கொடுக்கவே மாட்டேன் பாரு.
நீ கொடுக்கலன்னா நான் காசே கொடுக்க போகிறதில்ல. ஓடு.
ஏம்மா நீ கும்பிட்றேம்மா, தச்ச துணிக்கு முத காசை கொடுங்கம்மா.
கொடுப்போம் கொடுப்போம்.
நான் சின்ன பிள்ளைன்னு எல்லாரும் ஏமாத்திட்டு போயிடுறிய, வீட்டுல திட்டுறாங்க.
நீ சின்ன பிள்ளை, ரைட்டு.
ஆமா, வீட்டுக்காரெல்லாம் திட்டுறாரு, நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு.
அக்கா, யார் திட்டுறான்னு கேளுங்க. யார் திட்டுறதுன்னு கேளுங்க.
யார் திட்டுறதா?
ராஜிகாவை தான் கேட்க சொல்லுங்க.